ஒட்டுமொத்த தமிழினத்தையும் பாஜக அவமதித்திருக்கிறது என்று அதிமுக கடுமையாக சாடியிருக்கிறது. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்ற நாமக்கல் கவிஞர் வரிகளை உணர்ந்தவர்கள் அதிமுகவினர் என்றும், ஒரு தமிழன் ஒடிசாவில் முதன்மையான இடத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்று எத்தனையோ இடி சொற்களை பாஜக ஏவியது என்றும் அதிமுக மூத்த தலைவர் ஜெயக்குமார் தெரிவித்திருக்கிறார். வி கே பாண்டியனை போன்ற ஒருவர் வேட்டி சட்டை அணிந்திருப்பதாக அனைத்து விளம்பரங்களிலும் பாஜக சித்தரித்திருப்பதற்கு அதிமுக கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. உலகிற்கே நல்வழியையும் பாரம்பரியத்தையும் கற்றுக் கொடுத்த முதல் இனம் தமிழினம் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்திருக்கிறார். பாஜகவுக்கு அதிமுக கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. மதுரை மண்ணின் இந்த மரத்தமிழன் அறத்தின் வழி நின்று வென்று காட்டுவார் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்திருக்கிறார். ஒரு மனிதனை இனத்தாலும் மொழியாலும் மதத்தாலும் பிரித்து பிரிவினைவாதம் என்ற வழியின் வழியாகத்தான் பாஜக பார்க்கிறது என்றும் அவர் கடுமையாக சாடியிருக்கிறார். ஒரு தனி மனிதனை அவமானப்படுத்துவதாக எண்ணி ஒட்டுமொத்த தமிழினத்தையும் பாஜக அவமதித்திருப்பதாகவும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு என்ற நாமக்கல் கவிஞரின் வரிகளை உணர்ந்தவர்கள் அதிமுகவினர் என்றும், ஒரு தமிழன் ஒடிசாவில் முதன்மையான இடத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்று எத்தனையோ இடி சொற்களை பாஜக ஏவியதாகவும், வேட்டி சட்டையுடன் ஒருவர் வாழை இலையில் உணவருந்துவதை மற்றொருவர் கேலி செய்வதைப் போல பாஜக விளம்பரத்தை வெளியிட்டிருப்பதால் வி கே பாண்டியனை போன்ற ஒருவர் வேட்டி சட்டை அணிந்திருப்பதாக அனைத்து விளம்பரங்களிலும் பாஜக சித்திரம் சித்தரித்திருப்பதற்கு அதிமுக கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. எல்லாவற்றிலும் ஒரே நாடு என கொக்கரிக்கும் பாஜக எதற்காக வி கே பாண்டியனை கண்டு அஞ்சுகிறது என்றும் ஜெயக்குமார் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மதுரை மண்ணின் இந்த மரத்தமிழன் அறத்தின் வழி நின்று வென்று காட்டுவார் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியிருக்கிறார். ஒரு மனிதனை இனத்தாலும் மொழியாலும் மதத்தாலும் பிரித்து பிரிவினைவாதம் என்ற வழியின் வழியாகத்தான் பாஜக பார்ப்பதாகவும் கூறியிருக்கிறார். ஒரு தனி மனிதனை அவமானப்படுத்துவதாக எண்ணி ஒட்டுமொத்த தமிழினத்தையும் பாஜக அவமதிப்பு செய்திருப்பதாகவும் அவர் சாடியிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.